வாழை இலை புரோட்டா கேள்விப்பட்டிருக்கோம். அண்ணன் வாழை இலை மீன் போடுறாரு எப்படின்னு பாருங்க. எங்கள் ஊரில் போய் காமிச்சிருக்காங்க.
சாப்பிட்டு சொல்லுங்க அண்ணன்.
ஏ
அண்ணன் சாப்பிட்டு சொல்லுங்க.
சாப்பிட்டு தான் சொல்லுவோம். எப்படி வாழை இலை மீன் எப்படி போறீங்கன்னு பார்த்துருவோம், அவ்வளோதானே. மூணா போட்டுருங்க, இன்னொன்று கூட போட்டுருங்க, அவ்வளோதானே.
மூணு போட்டலாமா சார்?
போடுங்க போடுங்க போடுங்க.
மூணு போடுறீங்களா?
இப்போ நம்ம இந்த வாழை இலை புரோட்டா போடுறாங்க சார், அங்கே போகிறாங்க சார். அதே மாதிரி இது அது வந்து என்னென்னா டேரெக்டாக ஃப்ரை பண்ணாமல் வாழை இலையில போட்டு
தந்தூரி மாதிரி.
இப்போ இருக்கு. நீ தானே சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
பார்சல் கட்டு.
நான் சரி இதில் போட்டு அந்த மாதிரி ஃப்ரை பண்ண மாட்டீங்களோ? நம்ம ஆயில் ஆ
அது டேஸ்ட்டு வரமாட்டேது சார். அது டேஸ்ட்டே கொடுக்க மாட்டேது, மண்ணு மாரி ஆயிடுது. என்னதான் நம்ம மசாலா குவான்டிட்டி கொடுத்தாலுமே அதனுடைய ஒரு ருசியினுடைய தன்மை போயிடுது.
ஆ ஆ
ஆயிலில் வந்து போட்டப்ப ஒரு சில நேரம் மசாலா கீழே இறங்கிடுது. எதுனா எதுவுமே மிக்ஸ் இறங்காது. அப்படியே லீஃப் வேக வேக மசாலா மீன் அருமையாக வந்துட்டு இருக்கும்.
மசாலா உள்ள
இட்லி பானையில் வச்சு எடுக்கிற மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கும். முட்டை பொரியல், முட்டை மாசம் வாங்கி கவரில் போட முடியும்.
வாழை இலை மீன். எவ்வளோ நேரம் வேணும்? ரொம்ப நேரம் வேணுமா இல்லை சீக்கிரம் வந்துருமாண்ணா? எவ்வளோ நேரம் ஆகும் அது? வேறு
அவங்க ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷம், 5 நிமிஷம் வந்துடும்.
மீன் கறி, மீன் கறி.
வாழை மட்டையில கட்டி வாழையில போட்டா போவாங்க.
ஆ
மட்டையில கட்டி வாழையில போட்டா போவாங்க.
வாழை மட்டை இல்லையா?
இந்த இலை போட்டு மூடு போட மாட்டாங்க.
ஆ
வாழை மட்டை இலை கட்டி இருக்கிற மட்டை அதை போட்டு அப்படியே முடிச்சு போட்டு வாழை போட்டாங்க.
ஆ
மட்டை குழம்பு முடிச்சு போட்டாலும் அந்த வாழையில போட்டு அருமையாக இருக்கும். முட்டை குழம்புக்கு அந்த அளவுக்கு எடுத்துக்காது. கீழே குழம்பு தடவி மேலே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கறியை வச்சு அதுக்கப்புறம் கவரேஜ் பண்ணணும். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு.
என்ன இப்போ சாப்பிட ஒரு பிளேட் விட்டு வாங்கணுமா?
கட்டி கொடுத்துருவாப்புல
காரில் வச்சு சாப்பிட்றதுக்கு இல்லை வெளியே சாப்பிடணுமா?
ஒரு பிளேட்டு.
வெளியே வச்சு தான் காரை நிப்பாட்டி சாப்பிடணுமா? உள்ளே சாப்பிட்றதுக்கு
நான் என்ன கேட்டால் இப்போ தான் அங்கேயே சாப்பிட்ருவோன்ற மாதிரி தான்.
இல்லை, கொஞ்சம் அவுட்டரில் போட்டு அதை போடணும்.
ஒரு சின்ன இலையை வாங்கிக்குவோம். ஒரு சின்ன இலையை வாங்கிக்குவோம் சார், இல்லைன்னா சின்ன பிளேட்டு அந்த மாதிரி.
ஆ, இலை வாங்க. ஏன்னா காரில் தான் சாப்பிட்றது.
ஆமாம், அங்கே சாப்பிட்ட மீன் மறக்க முடியாது.
ஆ,
வேலூர்
சூப்பர். இல்லை இடம், லொக்கேஷனு, மலை, இது எல்லாமே.
மீன் எப்படி இதுக்குள்ளே வந்துடும் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஆ,
மீன் நம்ம பொரிச்சாதான் அவ்வளோ தூரம் வேகுது. பட் இது சும்மா இலையில வச்சு இந்த கல்லுக்கே வீட்டு தான் சார்.
இது ஒரு ஹீட்டு தானுங்க அது.
ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்துருமான்றேன். நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டாலே ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும்ல, இல்லை 5 நிமிஷத்தில் வந்துடும்ன்ற.
இல்லை, ஹீட்டு நல்லா இந்த ஹீட் இல்லை.
எப்படி வந்துருச்சுன்னா பார்க்க முடியாது.
இல்லை சார், இலை ஃபுல் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துடலாம்.
டைமிங் தான். இலை இலை
உங்கள் இலை வந்து இந்த இலை வந்து ஓரளவுக்கு ஃபுல் ப்ரௌன் ஆனாலே எடுத்துடலாம்.
வெந்துடும்.
கரெக்டாக இருக்கும். பாயில்டு தானே? ஏற்கனவே சொன்ன ஆஃப் ஆயில், ஒரு ஆஃப் ஆயில் போட்டாச்சு. ஒரு ஆஃப் ஆயில் தோசை ரெண்டு வரணுமா? தோசை எத்தனை? ஒரு ஆஃப் ஆயில், ஒரு ஆஃப்.
அது உங்களுக்கு தெரிஞ்சவர் தானேண்ணே? தெரிஞ்சவர் தானே?
நல்லா
ஆ, கடையில் இருக்கு, நல்லா இருக்கு. ஆ, அவர் விமல் பாபுன்னு சொன்னேன், கொடுக்க பயப்படுறாரு. ஆளை பார்த்தோன்னே சரி, இப்போ டிரைவர், இப்போ லாரி டிரைவர் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், அந்த ஒரு இதில் மாடிஃபை பண்ணிடுவாங்க.
ஆ,
டிரைவர்னா எங்கேயும் ப்ராப்ளம் வராதுங்கிறதால அதை ரன் பண்ணிடுவாங்க.
அது கொடுத்துட்றாங்க.
மற்றவங்க ப்ராப்ளம் ஆயிரும்.
இதை பார்த்தோன்னே சரி ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த
சார் ஒன்றும் இல்லையா சார்?
ஆ, கொடுக்க மாட்டாராம்மா?
ஒன்றும் இல்லையா? அதான் கேட்டேன் திரும்ப. இல்லை, நான் தான் போகணும், அதனால் எனக்கு தெரியல.
என்ன கறி வேணுமாண்ணே?
இல்லை, எடுத்துடலாம்.
இல்லை, இப்போ கொஞ்சம் இப்போ அது இருந்தால் என்ன வச்சுக்கோங்களேன், நாக்கு சுறுசுறுப்பாக அப்படியே கொஞ்சம் ஆ ட்ராவலிங் இதாக இருக்கும்.
ட்ராவலிங் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது.
அதுதான் 50 ரூபா.
ஏய், இலையை கொதிக்கும் போல, நூலே கொதிக்கும் போல.
ம், ஆமாம் ஆமாம். சிசர் வச்சுக்கோங்க, ஒரு இதை கட் பண்ணுறதுக்கு.
பார்த்து
சிசர் கத்திரி இருந்தானே?
கையிலே அவுத்துருவான்.
ம்.
அது சரியான முறையில் மாட்டல. இது ஒரு இலை ஒன்று எடுத்துருவா. ஒத்தலை, இந்த ஒத்தலை எடுத்துருவா. ஏய், இலை இடாத கலக்கி. ஆயில் பஸ்ஸில் அவ்வளோ சீக்கிரம் வெட்டாது.
ஆ,
ஆயில் பஸ்ஸில் கத்திரிக்கோல் அவ்வளோ சீக்கிரம் வெட்டாது.
ஓ,
ஆயில் பச இருக்குல்ல சார்.
இல்லை, ஒரு கத்தி ஒரு மாதிரி இதாக என் பேசு வாய்ஸ் தான் வரும்.
ஆ,
பேசுறது தான் வாய்ஸ் வருங்க. ஆயில் பார்த்தீங்கன்னா தெரியும், கேட்குங்க.
நல்லா கிளியராக இருக்குது.
2 நிமிஷம் ஆற விட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக கரெக்டாக வந்துடும்.
இதுக்கடுத்து கல்ல போடுவீங்களா இல்லை அப்படியே சாப்பிட்றதானே?
இல்லை, இப்போ சாறு வெட்ட சொன்னார்ல, அதனால கல்லில் போடணும்.
ஆ,
வெட்ட வேலை இல்லைன்னா அப்படியே எடுத்துடலாம்.
கேட்டால் மேலே எடுவேன்.
இல்லை எப்படி வந்திருக்குன்னு தெரியல சார்.
வெட்டுற வேலை இல்லைன்னா அப்படியே நம்ம எடுத்துடலாம்.
ஆ,
வெட்டுறதால நம்ம கல்லில் போடணும்.
டேஸ்ட் போயிடாதா?
அதுவும் நான் சார்
இப்போ நீ கொடுத்து விட்றதால அப்படியே கொடுத்து விட்ற அப்படியே.
அப்படியே கொடுத்துருவோம் சார். அப்படியே எக்ஸ்ட்ரா ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு கட்டி அப்படியே கொடுத்துடலாம்.
ஆ,
உங்களுக்கு நல்லா ஃபுல் பாயிலாக இருக்கும் சார்.
நல்லா வெந்திருக்குமா அதான் கேட்குறேன்.
ஃபுல் பாய்.
அருமையாக வந்துருக்கு சார்.
ஆ,
வேவெல்லாம் மீன் உடையாது.
ஆ,
வேவெல்லாம் மீன் உடையாது. வேக்காடு ஆகலைன்னா மீன் தனியாக உடையாது.
எந்திரிச்சு உடையாதா?
மொபைலு ரொம்ப ஹீட் இருக்கு, மெசேஜ் வந்து
அப்படியா?
மேலே மெசேஜ் வருது. இந்த அனல் இருக்குல்ல சார், அந்த அனல் அப்படியே.
ஆ இல்லை சார், சின்ன சின்னதாக சாப்பிட்டு சாப்பிட்றாங்க. எலும்பே எலும்பே நல்லா வந்துருச்சு.